அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் காணப்போகிறது இயேசுவின் பிறப்பு செய்தியை பற்றி. இயேசுவின் பிறப்பு செய்தி என்பது இயேசு பிறந்த அந்நாள் எப்படி இருந்தது என்பதை குறிக்கும். இயேசு பிறப்பு என்பது நம் கிறிஸ்துமஸ் என்று நாம் திருவிழாவாக கொண்டாடுகிறோம். இது உலகம் முழுவதும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இப்பொழுது நாம் இயேசு பிறப்பு செய்தியை பற்றி காண்போம். இவ்வுலகம் இருளில் இருந்து ஒளி, இவ்வுலகம் இருளில் மூழ்கிறதை கண்ட ஆண்டவர் ஒளி உண்டாகுக என்று கூறினார். அவர் கூறியதும் இவ்வுலகம் ஒளி உண்டாகியது. இதுபோல பாவ இருளில் மூழ்கியிருக்கும் மனிதர்களை கண்டு இயேசுவை பிறக்கச் செய்தார். மனிதர்கள் பாவ இருளில் நீங்குவதற்காகவே அவர் பிறந்தார் என்பதை நாம் இயேசு பிறப்பு செய்தியாக நாம் அறிவித்துக் கொள்கிறோம். இயேசு பிறப்பு செய்தி அது எவ்வளவு பாவங்களை போக்குகின்றது என்பது நாம் அனைவரும் அறிவோம். அதுபோல மரியா என்பவர்தான் இயேசுவின் தாய் என்பதும் நாம் அறிவோம். இயேசுவின் தாய்தானே அப்படின்னு நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் எவ்வளவு அவமானங்கள் அவதிகள் அடைந்தார் என்று நம் பைபிளில் படித்தால் தெரியும். பைபிளில் மத்தேயு 21:21 நாம் காணலாம் அச்செய்தி. அப்பொழுது ஒரு நாள் மரியா உறங்கிக் கொண்டிருக்கும் போது மரியா திடீரென்று ஒரு சத்தத்தை உணர்ந்தார். அச்சத்தம் ஒரு வானதூதரிலிருந்து வந்தது. ஒரு ஒளி உண்டாகியது. அப்பொழுது அந்த வானதூதர் மரியாவிடம், நீ ஒரு குமாரனை பெற்றெடுப்பாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுப்பாய் என்று கூறினார். பிறகு அப்பொழுது மரியாவுக்கும் சூசைக்கும் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இச்செய்தியை கேட்ட சூசையப்பர் மரியாவை ஒதுக்க முடிவெடுத்தார். அப்பொழுது சூசையின் கனவில் தோன்றிய வானதூதர், நீ வருந்தாதே, கன்னி மரியா தூய ஆவியால் கருவுற்றார் என்று அவருக்கு ஆறுதல் அளித்தார். இதை கேட்டதும் சூசை மரியாவை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுதும் ஒரு நாள் மரியா தனது சொந்த ஊருக்கு போனார். அப்பொழுது அவர் 9 மாதம் முழு கர்ப்பிணி என்பதால் சிறிது நேரத்தில் அவர் வீடு திரும்பும்போது அவருக்கு வலிப்பு உண்டாகியது. பின்னர் சூசை ஒவ்வொரு இடத்திலும் சென்று மரியாவுக்காக உதவி கேட்க போனார். ஆனால் யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. பிறகு ஒரு மாட்டுக்கொட்டாய் இருந்தது. அங்கு போய் மரியாவுக்கு அவர் உட்கார செய்தார். அப்பொழுதுதான் இயேசு பிறந்தார். ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவர் தான் இயேசு என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எளிமையாய் பிறந்த நம் இயேசுவை நாம் அனைவரும் வணங்கி வாழ்த்துவோம். நன்றி.